வள்ளலார் பன்னாட்டு மையம் என்று ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க சமீபத்தில். அதுல என்ன பண்ணிருக்காங்க, வள்ளலார் பெருவழி இருக்கு. அந்த வள்ளலார் பெருவழியில அதை பாதி எடுத்து ஃபென்சிங் எல்லாம் போட்டுக்கிட்டு அதுல எதுமோ கட்டுறாங்கன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து நாங்க போய் போராடிட்டு இருக்கிறோம். வள்ளலார் அவருடைய கடைசி ஆசை என்ன தெரியுமா? அந்த வள்ளலாருடைய பெருவெளி அது வந்து அப்படிதான் இருக்கணும், அதுல எந்த கட்டுமானம் இருக்கக்கூடாதுன்னு வள்ளலார் அவருடைய ஆசை. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க, அதுல அதுல தான் நாங்க கட்டுவோம். வள்ளலார் பன்னாட்டு மையம்னு ஒண்ணு தொடங்கினாங்க. அந்த யார் மையத்துக்கு யார் தெரியுமா தலைவர்? முதலமைச்சருடைய மைத்துனர். சரி, நீங்க தொடங்குனீங்க, அது ஏன் அங்கதான் பண்ணணும்னு இருக்குது? பக்கத்துல நீங்க பண்ணுங்களேன். எவ்வளவு பெரிய பில்டிங் வள்ளலார் பத்தி உலகம் முழுவதும் பண்ணணும், மாற்று கருத்து கிடையாது, தெரியணும். ஆனா அங்க ஏன் கட்டுறீங்க? இப்போ அடுத்தது இப்போ இப்போ தைப்பூசம், தை மாசம் வரப்போகுது. தைப்பூசம் பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க. பதினஞ்சு லட்சம் பேர். அந்த எல்லா கதவும் திறந்தோன்னா அந்த ஒளி வரும். அங்க ஞான சபையில இருந்து அந்த ஒளி வரும். எல்லா கதவும் அப்போ சுத்தி மக்கள் நிக்கணும். இப்ப பார்த்தா பேரிகேட் போட்டு இருக்காங்க. எப்படி பார்ப்பாங்க அந்த ஒளியை? எப்படி பார்ப்பாங்க? இதெல்லாம் புரிஞ்சு கூட, அடிப்படை புரியல் கூட இல்லாத ஒரு அரசுனா ஐயோ. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், வள்ளலாருடைய சாபம் சாதாரண சாபம் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். அது யார் கை வச்சாலும் ம் அதுக்கு மேல சொல்ல முடியாது.